பாமகவில் பைலா விதிமுறைப்படி நிறுவனர் Ramadoss உத்தரவின்படியே அனைத்து முடிவுகளையும் எடுக்க முடியும் என தகவல் வெளியாகியுள்ளது. பாமகவில் தந்தை மகன் மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அன்புமணியின் ஆதரவாளர்களை Ramadoss நீக்குவதும் நீக்கப்பட்டவர்களை மீண்டும் அன்புமணி இணைப்பதும் போன்ற நடவடிக்கையால் அக்கட்சி இரண்டாக உடையும் நிலையை நோக்கி சென்றுள்ளது. இதனிடையே பாமகவில் யாருக்கு அதிகாரம் உள்ளது என்ற கேள்வி அக்கட்சியின் நிர்வாகிகளின் மத்தியில் எழுந்துள்ளது. பாமக சமர்ப்பித்துள்ள பைலா விதியின்படி கட்சியின் அனைத்து உத்தரவுகளும் நிறுவனர் அறிவுறுத்தலின்படியே செயல்பட முடியும் என கூறப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே இரண்டாவது நாளாக பனையூரில் சேலம், தருமபுரி உள்ளிட்ட 10 மாவட்ட நிர்வாகிகளுடன் அன்புமணி இன்று ஆலோசனை நடத்தி வருகிறார். இதில் பாமக கௌரவ தலைவர் Gk mani, Salem மேற்கு தொகுதி MLA அருள் ஆகியோர் பங்கேற்கவில்லை. தருமபுரி MLA Venkatesan, Mettur MLA Sadasivam ஆகிய 2 பேரும் கூட்டத்தில் பங்கேற்றனர். அதேபோல் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணனும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். அதே நேரத்தில் தைலாபுரத்தில் குடும்ப வழக்குரைஞர் மற்றும் ஆடிட்டரிடம் Ramadoss ஆலோசனை நடத்தியுள்ளார். தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த Gk mani, Ramadoss Anbumani சந்திப்பை தான் விரும்புவதாக தெரிவித்தார். பாமக விரிசலுக்கு தான் காரணம் இல்லை எனவும் அவர் கூறினார்.
இந்த பிரிவினைக்கு அல்லது பிரச்சனைக்கு Gk.மணி காரணம்னு சொல்கிறது அல்லது மற்றவங்க காரணம்னு சொல்கிறது, இன்னொரு அரசியல் கட்சி காரணம்னு சொல்கிறதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? சரியாக இருக்கு. ஒன்று, எங்கள் மருத்துவரையை 45 ஆண்டு காலமாக அரசியல் பண்ணவர். அவருக்கு எவ்வளோ விவரமாக இருக்குன்னு விவரம் இல்லாதவரை. அதே நேரத்தில் சென்னை அன்புமணி மத்திய அமைச்சராக இருந்து சாதனை படைத்தவர், அரசியல் அனுபவம் இல்லை. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு யாராவது சொல்லியே தெரியணும். யார் சொல்லியும் இப்படி பிளவு இல்லை, அதெல்லாம் காரணம் இல்லை. இது சந்தர்ப்ப சூழல், சில நிகழ்வுகள் இப்படி நடந்து விட்டது, அதை நிகழக்கூடாது. அதை நிகழ்ந்த நிகழ்வை அந்த நெருக்கடியை தீர்க்கணும், ஒற்றுமைப்படுத்தணுங்கிறது தான் எல்லாருடைய முயற்சியும், தீவிர முயற்சி. அதை நடக்குன்னு நம்பிக்கையோடு இருக்கிறோம்.